மகிழுந்திலே வந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு தோழர் சொன்னார், என் மனைவி கிட்ட 10 நாளா சொல்றேன் மேடம், ஒரு நாள் கூட புத்தக திருவிழாவுக்கு வரல மேடம். எப்படி வருவா? ஏன் வரணும்? நீ சொன்ன உடனே புத்தக திருவிழாக்கு வந்துடணுமா? நான் சொல்லும் போது என்ன கூட்டிட்டு போயிருக்கியா? நான் படிக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்த பொழுது என்னிடத்தில் அது வந்ததா? இன்றைக்கு என்னுடைய சூழல் வேறு விதமாக மாற்றி அழுத்தங்களுக்கு உட்படுத்த வாழ்க்கைக்குள் நான் இருக்கின்ற பொழுது புத்தக திருவிழாவுக்கு போ என்றால் எனக்கு எப்படி புரியும்? It's a learning, it's a long learning. இது ஒரு நீண்ட ஒரு கற்றல், ஒரு நெடிய ஒரு கற்றல். தொடர்ந்த ஒழுக்கம் இல்லாமல் புத்தகங்களை தேடி போய்விட முடியாது. திடீரென்று யாரோ பேசுகிறார்கள், போய் கேளுங்கள் என்று சொன்னால் உட்கார்ந்து கேட்டுவிட முடியுமா என்ன? ஒரு மிருதங்க கச்சேரிக்கு கூட்டிட்டு போறோம், 3 மணி நேரம் கேட்டுருவீங்களா? தலைவலியோட தான் வெளியில வருவீங்க. உங்களுக்கு இசை கேட்காத, டம்மு டம்மு என்று ஏதோ ஒன்றுதான் கேட்கும். அதை ரசிக்கக்கூடிய, அதை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நீண்ட நெடிய கற்றல் இல்லாமல் ஒரு இசை கச்சேரியையோ ஒரு பேச்சையோ ஒரு புத்தகத்தையோ வாசித்து விட முடியாது. பன்னெடும் காலமாக நமக்கு சில விஷயங்கள் மறுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அந்த மறுக்கப்பட்ட விஷயங்களிலிருந்து நம்மை மீட்டெடுத்துக் கொள்வதற்கான சூழல் வாய்க்கப்படுகின்ற பொழுது அதை நம்முடைய இயல்பு நிலையை கொன்று குவித்து வெளியில் வந்து அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஒரு பெண்ணாக நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சூழ்நிலையிலிருந்து வெளியில் வருவது ஒரு ஆணுக்கு சுலபம், ஒரு பெண்ணுக்கு அவ்வளவு சுலபம் இல்லை. சென்னையிலிருந்து புறப்பட்டு வந்து இங்கு பேசுவது சமசுக்கு எளிமை, சமஸ் வந்து பேசிவிடலாம். ஆனால் Parveen Sultana ஒரு 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் பயணம் செய்து வருவது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு பெண் புலம்பெயர்ந்து வருவதற்கு பின்னால் மிகப்பெரிய ஏற்பாடுகள் செய்ய வேண்டும், மிகப்பெரிய சூழலை சமாளிக்க வேண்டும். உங்களை போல நாங்க வந்துட முடியாது, பொம்பளை வேஷம் கட்டிக்கிட்டு தான் மேடை ஏற முடியும். உங்களை மாதிரிலாம் வந்துட முடியுமா? நாங்கள் கஷ்டப்பட்டு தான் வருகிறோம். எங்களுக்கான சூழல், அந்த சூழலை மாற்றக்கூடிய அமைப்பு வருகின்ற பொழுது பெண்களே விழிப்புணர்வோடு அதை போய் பற்றிக் கொள்ளுங்கள் என்கிறேன் நான். விழிப்புணர்வோடு எப்படி பற்றிக் கொள்வது, ஒன்றை எப்படி பற்றிக் கொள்வது? எதையும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக நின்று ஒன்றை புரிந்து கொள்ளக்கூடிய சொற்களை உள்வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பை பெறுங்கள். நாங்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் நான் கேட்டுக்கொள்கிறேன். யார் பேச்சை நாம் கேட்கிறோம்? யார் ஆர்ப்பாட்டமாக பேசுவார்களோ, யார் வசீகரமாக பேசுவார்களோ அவர்கள் பேச்சை தானே கேட்க வருகிறீர்கள். நான் சொல்லட்டுமா? 30 ஆண்டு காலமாக நான் பேசுகிறேன். ஆர்ப்பாட்டமாகவும் அலங்காரமாகவும் பேசுகின்றவர்களுடைய பேச்சை விட அமைதியாகவும் ஆர்ப்பாட்டம் இல்லாமலும் பேசக்கூடிய சிந்தனையாளர்களுடைய பேச்சை கேட்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறார்கள். ஆனால் நமக்கு அந்த பயிற்சி இல்லையே.
ஆர்ப்பாட்டமாக பேசக்கூடியவர்களைத்தானே நாம் கவனிக்கிறோம். இப்படி சொல்லலாம், பேச்சாளர்களில் பலவித புத்தகங்களைப் போல பலவிதம் உண்டு. Mandela, Hitler, Martin Luther King இவங்கெல்லாம் ஆர்ப்பாட்டமா பேசுறவங்க. இவங்க பேச்செல்லாம் கேட்டீங்கன்னா பயங்கர ஆர்ப்பாட்டமா இருக்கும். நான்லாம் வியந்து போயிருக்கேன் ஐயா ஹிட்லருடைய பேச்சை கேட்டு. எனக்கு அவன் மொழி தெரியாது, ஆனால் ஒரு பேச்சாளராக நான் என்னை செதுக்கிக் கொள்ளுகின்ற பொழுது நான் ஹிட்லரை பார்க்கிறேன். அவன் நின்று பேசுகின்ற பொழுது அவன் உடல் மொழியை கவனிக்கிறேன், அவன் முக பாவங்களை கவனிக்கிறேன், அவன் குரலினுடைய ஏற்ற தாழ்வுகளை கவனிக்கிறேன். அவன் இப்படி அசைந்தால் 50,000 பேர் இப்படி அசைகிறார்கள். அப்படிப்பட்ட கண்ட்ரோல். மார்ட்டின் லூதர் கிங் தெருவில் நின்று பேசினாலே 1,00,000 பேர் கூடி கேட்பான். ஒரு ஸ்டூல் போட்டு நின்று பேசினாலே கேட்பான். மண்டேலா அவர்கள் சும்மா பேசினாலே அப்படி வந்து கூட்டம் கூடுவார்கள். ஆர்ப்பாட்டமாக ஒரு பெருக்கெடுக்கக்கூடிய ஒரு பேராற்றை போல் பெய்ன்றவர்கள் இவர்கள் எல்லாம். சில பேருடைய பேச்சு இருக்கு. அந்த பேச்சு எப்படி தெரியுமா? மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சர்ச்சில், ரூஸ்வெல்ட் இவங்கெல்லாம் பேசும்போது ரொம்ப ஆர்ப்பாட்டம் எல்லாம் பேச மாட்டாங்க, சைலண்டா தான் பேசுவாங்க. ஆனால் கேட்கக்கூடிய அந்த தகுதி படைத்தவர்கள் அந்த வசீகரமான பேச்சில் தன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வார்கள். பேச்சாளர்களில் இது ஒரு வகை. நாம் இவர்களை மிக நுண்ணிப்பாக கவனிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஓஷோ ஜே கே எல்லாம் பேசினால், ஜே கிருஷ்ணமூர்த்தி எல்லாம் பேசினால் ரொம்ப சைலண்டா பேசுவாங்க. ஒரு வயற்காட்டிற்கு போனால் ஒரு ஓடையிலே ஒரு தண்ணீர், ஒரு வயக்காலிலே தண்ணீர் ஓடினால் எப்படி மெதுவாக சலசலத்தது ஓடும், அப்படிதான் பேசுவாங்க. ஆனால் கோடி பேர் நின்று கேட்பார்கள் அவர்களுடைய பேச்சை. என்ன, அந்த பேச்சை கேட்கக்கூடிய ஒரு புத்தகத்தை வாசிக்கக்கூடிய பயிற்சி நமக்கு இல்லை. Entertainment, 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 too much of entertainment. அதுவும் சின்ன விஷயமா குறைஞ்ச விஷயத்துல அதிகமான என்டர்டெயின்மெண்ட், மல்டியான விஷயங்களை, அதிகப்படியான விஷயங்களை கேட்பதற்கான அந்த சூழல் வந்திருக்கின்றபடியால் சினைகளை நாம் சரியாக உள்வாங்கிக் கொள்வதிலிருந்து சற்றே பின்னடைந்து இருக்கிறோம் என்பது என் குற்றச்சாட்டு. ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள், நான் வரலாற்று செய்தியை சொல்கிறேன், கெட்டிஸ்பர்க்கில் ஒரு உரை நிகழ்த்துகிறார். அந்த உரை மிகச் சிறிய உரை, மிக சிறிய உரையை ஆற்றிவிட்டு அவர் போயிட்டார். எல்லோரும் கேலி பேசினார்கள். இதுவரைக்கும் ஒரு அமெரிக்க ஜனாதிபதி இவ்வளவு சுருக்கமாக பேசி அவையை அவமரியாதைப்படுத்தியதில்லை என்று. ஆனால் அமெரிக்கன் நேஷனல் ரிவ்யூ அந்த பேச்சைக்கான ஒரு ரிவ்யூ கொடுத்திருக்குங்க. நல்ல அடிப்படையில் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். யார் என்ன பேசுகிறார்களோ அவர்களை விட்டுவிட்டு அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதிலே கவனம் வைப்பது. அந்த National Review, American National Review இப்படி பேசுகிறது. ஆப்ரஹாம் லிங்கனுடைய பேச்சை எப்படி சொல்கிறது என்றால், முதல் அரசியல் அமைப்பு சட்டம் 45 சொற்களில் தான் சொல்லப்பட்டது. தேவனின் பிரார்த்தனை பைபிளில் 46 சொற்களோடு முடிவடைந்தது. கெட்டிஸ்பர்கரின் உரை 286 சொற்கள் மட்டும்தான். விடுதலை அறிக்கை 1322 சொற்கள். முட்டைக்கோஸ் விற்பது எப்படி என்பது 26,911 சொற்கள். சொல்லிவிட்டு அந்த ரிவ்யூ சொல்லுகிறது, எதை நடைமுறைப்படுத்துகிறோமோ அது குறைவாகத்தான் பேசப்படுகிறது என்று அவன் எழுதுகிறான். சிறிய விஷயங்களாக இருந்தாலும் மிக மிக கவனமாக ஒன்றை பார்த்துக் கொள்வது. நான் ஒரு வார்த்தை சொல்றேன் பாருங்க. நான் மிகச் சிறிய பிள்ளையாக இருந்த பொழுது பல பேருடைய பேச்சை கேட்பதற்காக என்னுடைய தந்தையார் என்னை அழைத்து செல்வார். வலம்புரி ஜான், கிருபானந்த வாரியார், இவங்க பேச்செல்லாம் நான் கேட்டிருக்கேன். அண்ணாவின் பேச்சை கேட்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அவர் இறப்பதற்கு பிறகுதான் நான் பிறந்தேன். அவருடைய பேச்சை நான் கேட்க இல்லை. ஆனால் இவர்கள் பேச்சை கேட்டிருக்கிறேன். தூக்கிட்டு போவாங்க. கோயில் இருந்தாலும் எங்க அப்பா பாப்பா தூக்கிட்டு போவாருங்க, பேச்சை கேளுன்னு. பேச்சை கேட்கறதுக்காக கூட்டு போவார். நான் கேட்டிருக்கிறேன். சில வார்த்தைகளை அவர்கள் பேசுகின்ற பொழுது என்னுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை நான் கொண்டு வந்திருக்கிறேன். வலம்புரி ஜான் இப்படி ஒரு நாள் பேசினார். புத்தகத்தை வாசிக்கிற பழக்கம் இன்னைக்கு பிள்ளைங்க கிட்ட கிடையாதுப்பா. சப்ஜெக்ட் வாசிக்கிறதுலயே போர் அடிச்சு போயிடுது. இதுல எங்க புத்தகத்தை வாசிக்கிறது? வாசிக்கிறது இல்ல. மகேஸ்வரி சொன்னார், நான் வந்து 9th ஸ்டாண்டர்ட்ல பொன்னியின் செல்வன் முடிச்சிட்டேன் மேடம். 10th standard படிக்கும்போது சிவகாமியின் சபதம் முடிச்சிட்டேன். எப்படி வாசித்தேன் அதையெல்லாம் என்று யோசித்து பார்க்கிறேன். போட்டிகளுக்கு போவதற்காக வாசிக்க தொடங்கிய பழக்கம் வாசிப்பிலே கவனத்தை கொண்டு வந்து நிறுத்தி கொண்டது. வலம்புரி ஜான் இப்படி சொல்கிறார், யாருக்காவது தூக்கம் வரலையா என்ன பண்ணணும்னா ஃபேனை ஒரு 3த்துல வச்சுக்கணும், கரெக்டா மல்லாக்க படுக்கணும், நெஞ்சில புக்கு வச்சுக்கணும். ஒரு புத்தகம், ஒரு பேப்பர், 2 பேப்பர், 3 பேப்பர்னு இப்படி புரட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா தூக்கம் வந்துடும். சில பேருக்கு 3 பக்கம் டோஸ், ஸ்லீப்பிங் டோஸ். சிலருக்கு 10 பக்கம். யாருமே 15 பக்கத்துக்கு மேல தாங்க மாட்டாங்க, தூங்கிரும். சொல்லிட்டு அவர் நிறுத்திட்டு சொல்வார், நீ எந்த நூலை புரட்டி புரட்டி படிக்கிறாயோ அது நல்ல நூல் அல்ல. படிக்கின்ற பொழுதெல்லாம் எந்த நூல் உன்னை புரட்டி புரட்டி போடுகிறதோ அதுதான் நல்ல நூல் என்று சொல்லுவார்.
ஒரு புத்தகம் உன்னை படிக்கின்ற பொழுது, நீ படிக்கின்ற பொழுது அந்த புத்தகம் உன்னை புரட்டி போட்டு இருக்கிறதா? டால்ஸ்டாயினுடைய போரும் அமைதியும் என்னை புரட்டு போட்டி இருக்கிறது. அவருடைய அண்ணா கரினினாவை படித்துவிட்டு 36 மணி நேரம் நான் அசையாமல் ஒரே இடத்தில் இருந்திருக்கிறேன். குளிக்கல, சாப்பிடல, பாத்ரூம் போகல, எதுவுமே போகலங்க. 36 மணி, 1.5 மணி, 1.5 நாளுங்க அங்கேயே படுத்துட்டு இருந்திருக்கேன். நம்மை புரட்டி போடுகின்ற புத்தகங்கள். இன்றைக்கு நான் இப்படி வீரியமாக பேசுகிறேன் என்றால் உள்ள அவ்வளவு இருக்குது. ஒவ்வொரு மேடையிலும் நான் பேசுவது என்பது டிப் ஆஃப் the iceberg தான். நீங்கள் ஒரு கடலில் ஒரு டிப்ப பாக்குறீங்க, மலையின் உச்சி அது, கீழே மலை கிடக்கிறது. அப்படித்தான் வாசிக்க வாசிக்கத்தான் உங்களுக்கான மிகப்பெரிய வெளிச்சங்கள் வந்து சேரும். அதே வலம்புரி ஜான் சொல்லுகிறார், ஏன் தமிழன் புத்தகத்திற்கு நூல் என்று பெயர் வைத்தான் தெரியுமா? ஏன் அவன் நூல் என்று பெயர் வைத்தான்? ஊசியின் காதுகளில் நூல் நுழைந்தால் அது ஆடையின் கிழிசல்களை தைக்கும். வார்த்தை சித்தர்ல. ஊசியின் காதுகள் என்கின்ற துளைகளில் நூல் நுழைந்தால் அது ஆடையின் கிழிசல்களை தைக்கும். மனிதன் காதுகள் என்கின்ற இந்த துளைகளில் நல்ல நூல் நுழைந்தால் மனதில் இருக்கக்கூடிய கிழிசல்களை தைக்க உதவும். அதனால் நூல் என்று பெயர் வைத்தான் என்பார் வார்த்தை சித்தர். நம் மனதில் இருக்கக்கூடிய கிழிசல்களை தைக்க உதவுகின்ற நூல்.